வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நூடுல்ஸ் போடுறதுக்கு மேகி நூடுல்ஸ் எடுத்து வச்சுருக்கிறேன் நான். எப்பயுமே நான் அதை வந்து தண்ணி கொதிக்க வச்சு அதில் போட்டு எடுத்து தண்ணியை வடிகட்டிடுவேன். சில பேர் அந்த வ தண்ணியை வடிகட்டாமல் அப்படியே போடுவாங்க. எனக்கு அந்த தண்ணியை வடிகட்டிட்டோம்னா கொஞ்சம் ஒரு மாதிரி நல்லா இருக்குங்கிறதுனால இப்படி போட்டு புழு புழுன்னு வந்துடும். நல்லா தனித்தனியாக இருக்கும். இல்லைன்னா குழஞ்சு ஒரு மாதிரி ஆயிரும். அதனால் இந்த வெந்நீரில் போட்டு எடுத்து வடிகட்டி வச்சுருக்கேன். இப்போ வந்து பெரிய வெங்காயம் போட்டு ஒரு ஒரு தக்காளி போட்டு வதக்கி வச்சு வதக்கிட்டுருக்கேன். வதக்கி கொஞ்சம் நேரத்துக்கு நல்லா வதங்கின உடனேயுமே நம்ம வந்து இப்போ காயெல்லாம் போட்டு அதையும் அஞ்சு நிமிஷம் வதக்கி எடுத்துடலாம். வதக்கி எடுத்து தான் நான் எப்பயுமே இதை வந்து போட்டு எடுக்கிறது. வதங்காமல் கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷமாவது வதக்கி எடுத்தோம்னா நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி காய் அப்படியே வேக வச்சுட்டு, காய் தண்ணியை வந்து சில பேர் அப்படியே வடிகட்டிடுவாங்க. நான் காய் தண்ணியை வடிகட்டாமல் அப்படியே வேக விட்டு அதுக்கப்புறமா அந்த நூடுல்ஸ் மேகி மசாலா போட்டு அப்படியே கிளறி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வடிகட்டி வச்சுருக்க மேகியையும் போட்டோம்னா இப்படி நல்லா பொழு பொழுன்னு நல்லா வந்துடும். குழையவும் குழையாது. அதனால் நான் எப்பயுமே இப்படி தான் எடுத்து வச்சுருப்பேன். இப்போ ஒரு வீட்டில் வந்து ஒருத்தவங்க சாப்பிடுவாங்க, ஒருத்தவங்க சாப்பிட மாட்டாங்க நூடுல்ஸு. அதனால் தே தேங்காய் சட்னி அரைச்சி வத்தல் போட்டு தேங்காய் சட்னி வரமிளகா போட்டு அரைச்சி வெங்காயம் போட்டு தாளித்தோம்னா நல்லா இருக்குங்கன்னா அந்த மாதிரி அரைச்சி வச்சாச்சு. அரைச்சி வச்சுட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ அதுக்கு வடையும் கேசரியும் கடையிலேருந்து வாங்கியாச்சு. வீட்டில் செய்யலை, கடையிலேருந்து கேசரியுமே கடையிலேருந்து தான் வாங்கிட்டு வந்தாங்க. இப்போ வந்து சாதம் படித்து வடித்த சாதம் தான், முட்டை குழம்பு, ரசம் அது ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி இப்போ வந்து இதை எடுத்து வச்சுருக்கிறேன். முட்டை போ நம்ம வந்து மசாலா கூட இதுக்கு அரைக்க தேவையில்லை. தேங்காய் மட்டும் அரைச்சா போதும். மற்றபடி இந்த மாதிரி போட்டு நம்ம அரைச்சி வச்சுக்கிடலாம். இந்த மாதிரி இன்றைக்கி இந்த மாதிரி வச்சாச்சு, ரெடி ஆயிடுச்சு. அதுவுமேவும் இப்போ வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு நைட்டுக்கும் சாப்பாடுக்கும் எல்லாம் ரெடி பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுருக்கிறேன். பூரிக்கு எடுத்து வச்சாச்சு, அதுவும் ரெடி ஆயிடுச்சு. எடுத்து வச்சுட்டு அப்போ வந்து நான் வந்து இந்த முந்திரி பருப்பு இது பாதாம் பருப்பு ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். நான் அதை வாங்கி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். அதை வந்து இப்போ இன்றைக்கி ப பேக்கிங் வந்திருந்தது, அதை எடுத்து பிரித்து எடுத்து வைக்கலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் நான். முந்திரி பருப்பு வேணும்னா வாட்ஸ்அப் நம்பர் வேறு கொடுத்துருக்குறேன். இருந்தாலும் இப்போயும் கொடுக்குறேன், இதில் போடுற விட்றேன். தேவைப்படுறவங்க கொஞ்சம் எங்களுக்கும் இதுக்கு வாங்கினீங்கன்னா எங்களுக்கும் ஒரு வியாபாரம் நடந்தது மாதிரி இருக்கும். இப்போ வாட்ஸ்அப் நம்பரும் போடுறேன். ஏதாவது தேவைப்படுறவங்க அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்கிடலாம். இந்த கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம வாங்கி சேல்ஸ் பண்ணுறேன். அதே மாதிரி நைட்டி, பாவாடைகள் இந்த மாதிரி அதுவும் வாங்கி சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். வீட்டில் இருந்துட்டு நம்மளால் முடிஞ்சது ஒரு நூறுரூபா வருமானத்துக்கு பார்த்துக்கிடலான்னு சொல்லிட்டு வாங்கி எடுத்து வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக தான் பார்சல் போட்டு விட சொல்லுவேன். அவங்க போட்டு விடுவாங்க. ஒரு ஆள்கிட்ட சொல்லிட்டு போட்டு விட்டா தான் நம்ம இப்போதைக்கு நான் ஒரு பத்து கிலோ மட்டும் வாங்கியிருக்கிறேன். இது வாங்கிட்டு வந்து சரி பிரித்து எடுத்து வச்சிடலாம் அப்படின்ட்டு வர்றப்பயவும் ஒரு ஒரு பேக்கிங் வந்து உடஞ்சி அட்டைப்பெட்டிக்குள்ளேயே தான் இருந்தது. இருந்தாலும் எடுத்து வச்சாச்சு. இதோட வீடியோ முடிஞ்சிருச்சு. பாய்.